கோவை சரவணம்பட்டி பகுதியில் புதிய கைட் சீனியர் கேர் மையத்தின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதனை பிரபல சின்னத்திரை தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்தியாவின் முன்னணி முதியோர் பராமரிப்பு மையமான கைட் சீனியர் கேர் கோவை சரவணம்பட்டியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய சீனியர் கேர் மையத்தை துவங்கியது. ராஜகோபால்ஜி, டாக்டர் ஏ எஸ் அரவிந்த் மற்றும் டாக்டர் ரீமா நாட்டிக் ஆகியோரால் நிறுவப்பட்ட Life Bridge Senior Care Private Limited என்ற அமைப்பின் ஒரு பிரிவான கைட் சீனியர் கேர் பெங்களூர், ஹைதராபாத், சென்னை ஆகிய இடங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவையில் கைட் சீனியர் கேர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் புதிய மையத்தை துவக்கியுள்ளது. இதற்கான துவக்க விழா லைஃப் பிரிட்ஜ் சீனியர் கேர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ரீமா நாட்டிக் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல சின்னத்திரை தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் கலந்து கொண்டு புதிய கைட் சீனியர் கேர் மையத்தை திறந்து வைத்தார். இருபதாயிரம் சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய மருத்துவமனை இடைநிலை மற்றும் மறுவாழ்வு பராமரிப்பு, நோய் தடுப்பு பராமரிப்பு மற்றும் ஓய்வு பராமரிப்பு போன்ற சிறப்பு சேவைகளை வழங்கும் வகையில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சகல வசதிகள் அடங்கிய ஐம்பத்தி ஒன்பது அறைகளுடன் முதியோர்களுக்கு மன அமைதி, ஆரோக்கிய உணவு, மருத்துவ சேவைகள் என அனைத்து வித சேவைகளையும் இந்த மையம் செயல்பட உள்ளதாக கைட் சீனியர் கேர் நிர்வாகிகள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பெங்களூரில் இது ஆரம்பித்தோம், கைட் சீனியர் கேர்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பெரியவாளுக்கு, முதியோர்களுக்கு வந்து out side the hospital care எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். முக்கியமாக மூணு விஷயம் நாங்கள் பார்த்துக்கிறோம். போஸ்ட் சர்ஜரி கேர்னு, ரீஹாபிலிட்டேட்டிவ் கேர்ன்றது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது வந்து பேலியேட்டிவ் கேர், அப்புறம் மூணாவது டிமென்ஷியா கேர், இந்த மெமரி லாஸ் இருக்கிறவாளுக்கு. நாங்கள் இந்த மூணு கேர் தான் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களோட ஆறாவது சென்டர் சவுத் ஆஃப் இந்தியாவில். பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, இப்போ கோயம்புத்தூர், மொத்தம் நாலு சிட்டியில் இருக்கோம். ஆறு யூனிட் ஆப்ரேஷனாக இருக்குது. எங்ககிட்ட நானூற்றி ஐம்பது பெட்டு ப்ளஸ் இருக்குது எங்ககிட்ட. இது வரைக்கும் ஒரு ஒன்பதாயிரம் சீனியர்ஸ்க்கு நாங்கள் கேர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சவுத் இந்தியாவில் இன்னும் க்ரோ பண்ணுறதா பிளான். அதுதான் எங்களோடது. டாக்டர் ரீமா என்னோட கோ ஃபவுண்டர், அவங்க வந்து chief operating officer and medical director of the group. இன்றைக்கி நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, சார் வந்திருக்காரு இனாகிரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது எவ்வளோ ரூம்ஸ் இருக்குங்க சார் இங்கே?
இங்கே ஃபிஃப்டி பெட்ஸுங்க மொத்தமாக, ஐம்பது பெட்டட் சென்டரு ப்ளஸ் ஒரு large physiotherapy hall, Ayurveda centre, consultation room, kitchen, dining எல்லாமே இருக்குது இங்கே.
பட் ஒன்லி பேஷண்ட்ஸ் மட்டும்தான், சீனியர் சிட்டிசன் பேஷண்ட்ஸ்.
சீனியர் பேஷண்ட்ஸ் அவள் இருப்பா. கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துலேருந்து எட்டு வாரம் வரைக்கும் மினிமம் இருப்பாங்க இங்கே எங்கள் கூட. நல்லபடி ஆகிட்டு வீட்டுக்கு போவாள். ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து வருவா இங்கே, இங்கே நல்லபடி ஆகிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க எல்லாரும்.